ஆனா இதுல இரண்டு மூன்றுங்கண்ணா. இதற்கு முன்பு இலங்கை அதிபர் ஐயா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த பொழுது ஒரு சில பேச்சுவார்த்தைகளை இந்திய அரசு நடத்தியதாக நான் அறிகின்றேன். குறிப்பாக இலங்கை கடற்பகுதிக்குள்ள தமிழக மீனவர்கள் மீன் பிடிச்சாலும் அதுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுக்க முடியுமா? இதுக்கு ஒரு தீர்வு வேணும். கச்சத்தீவை திரும்ப எடுத்து இன்டர்நேஷனல் பார்டரை மாற்ற முடியுமா? ஒரு தீர்வு. இல்ல இலங்கை பார்டருக்குள்ளே போய் மீன் பிடிக்கலாம், ஒரு நாளைக்கு 1000 போட்டு 2000 போட்டு 5000 போட்டு அவங்க லைசன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பணத்தை கட்டிட்டு உள்ள போய் பிடிக்கலாமா? இது போன்ற பல தீர்வுகள் பேசியிருப்பதாக பத்திரிகை மூலமாக நான் அறிகின்றேன் அண்ணா. எனக்கு என்னை பொறுத்தவரை தீர்வை நோக்கி போகணுங்கண்ணா, தீர்வை நோக்கி போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதே நேரத்துல பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மீனவர்கள் யாராச்சும் வந்தா பிடிக்கணும், கைது பண்ணணும், வெளியிடக்கூடாது, போட்டை சீஸ் பண்ணணும். யாரு? இலங்கையில வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் இதுல ஒரே கொள்கை தான், அவங்களும் அப்படி இருக்காங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் பேச்சுவார்த்தை நடத்தி தான் ஒரு தீர்வுங்கன்னா. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு, கைதுகள் அதிகமாக இருக்கு. அதையும் நாம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்கோங்கன்னா, குறிப்பா ஆளுகின்ற கட்சியை சார்ந்த நான் நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஐயாக்கு எழுதின கடிதத்திலேயே ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த அதிபர் வந்த பிறகு காட்டாட்சி தான் அங்க நடக்குது, மன்னார் பக்கத்துல பிடிக்கிறாங்க, கன்னியாகுமரி பக்கம் போற போட்டையும் பிடிக்கிறாங்கன்னு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வோடு வருகின்றோம்னா இது ஒரு நாள் நடக்காது, உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் இலங்கை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு சமீபத்துல, அதிகாரப்பூர்வமா எனக்கு தெரியாது. அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல சூழ்நிலை நிலவி கொண்டு, ஏன்னா அந்த அதிபர் ஃபர்ஸ்ட் விசிட் இந்தியாவுக்கு வந்தார், நம்ம பிரதமர் அவர்களும் இலங்கைக்கு போனாங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை நிலவும். அதை பயன்படுத்தி நாம சாதகமாக எடுத்துக்கொள்ளணும். லிக்கர் ஸ்கேம் எங்களை பொறுத்தவரை மேற்கட்ட தகவல்கள் நிறைய பத்திரிகையில நானும் படிச்சேங்கன்னா, மேற்கட்ட தகவல்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல பிளாக் மணி இந்த லிக்கர் கம்பெனிகள் மூலமா திரும்ப ரீஃபனல் ஆயிருக்கு. இந்த லிக்கர் கம்பெனிகள் ஒரு பக்கம், டாஸ்மார்க் ஒரு பக்கம். டாஸ்மாக்ல இருக்கிறவங்க எந்தெந்த லிக்கர் கம்பெனிக்கு எவ்வளவு ஸ்டாக் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அது எவ்வளவு ஓப்பன்ல வரணும், எவ்வளவு வந்து செகண்ட் ஹேண்ட்ல வரணும்னு முடிவு பண்றாங்க. செகண்ட் ஹேண்ட்ல வர்றதுக்கு டாக்ஸ் இல்லை, இல்ல சந்துக்கடையில விற்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல இதுல பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்கு. இது டெல்லியில இதே மாடல் ட்ரை பண்ணாங்க, சத்தீஸ்கர்ல இதே மாடல் ட்ரை பண்ணாங்க. டெல்லியில முதலமைச்சர் உட்பட சிறைக்கு போனாங்க, சத்தீஸ்கர்ல முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து சோதனை நடந்துச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கட்டும். இன்னைக்கு நானும் பத்திரிகை செய்தியை பார்த்து தான் நானும் உங்களுக்கு சொல்றேங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக இடி அவர்கள் தெரிவிக்கட்டும். ஆனா ரைடு என்ன சில இடத்துல முடியாம இருக்குன்னு நான் பத்திரிகை செய்தியில பார்த்தேன். நிச்சயமாக டெல்லியை விட, சத்தீஸ்கரை விட சென்னை லிக்கர் ஸ்கேம் அது இரண்டையும் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆனா இந்த முறை நாங்க போகும் பொழுது அதையும் பேச போறோங்கண்ணே. காரணம் உங்களுக்கு தெரியும், இலங்கை சிறையில வந்து அவர்கள் பிடிபட்ட பிறகு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் இலங்கை பணம் அதுதான் அபராதமா விதிக்கிறாங்க. செகண்ட் டைம் அஃபண்டரா இருந்தா அது இந்திய பணத்துல 12,000 ரூபாய். அது இப்போதைக்கு வந்து மீனவ சொந்தங்கள் அவங்க தான் அதை கட்டுறாங்க.
மற்றபடி நம்முடைய இந்திய அரசு மோடி ஐயா தான் அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கூட்டிட்டு வர்றாங்க. அது ஒரு பக்கம். இன்னைக்கு நாங்க சில கோரிக்கைகள் எடுத்துட்டு போறோம். அவங்களுக்கு அங்க நடக்கக்கூடிய ஃபைனை வந்து எம்பசி மூலமா கட்டுவதற்கு முயற்சி எடுக்க முடியுமா, அதே போல இந்த போட்டெல்லாம் இம்பவுண்ட் ஆன பிறகு அவங்களுக்கு வேற ஏதாச்சும் பண்ணலாமான்னு நிறைய இடத்துல வாழ்வாதாரம் இருக்குங்கன்னா அதை உயர்த்த முடியுமா, வேறு விதத்துல ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கறதுக்காகத்தான் ஒரு பெரிய குரூப்போட போறோம். ஸோ பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னா ஜனநாயகம் இல்லைன்னா ஜனநாயகம் எப்பவுமே பேச்சுவார்த்தை தானே, நடத்தி நடத்தி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்பாங்க.